அதுல என்ன இப்ப அதை கேட்டதுனால என்ன சாதிக்க போறீங்க?
இனி யா
இல்ல என்ன இருக்கு அதுல? தவறாத கேள்வி கேட்டுக்கலாம். இல்ல இல்ல எங்க போனாலும் அது எந்த டிவி
சரி
இல்ல, யாரு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லையே.
சார், பில்டிங்
நீங்க சகிச்சுக்க வேண்டியது இல்லை.
சொல்ற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும், சொல்லனா எங்களுக்கு தெரியாது. இப்ப
தவறா பேசுறவங்களும் சொல்றாங்கப்பா, தவறா பேசுறவங்களும் சொல்றாங்க. நாங்க எல்லாரும் இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, தேவைகள் வந்துட்டு
இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில நடிக்க வைக்க கூடாது, பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளும் சொல்ல வேண்டாம், உங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்க இங்க இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்துடைய அறுபத்தி எட்டாவது பொதுக்குழு மிக சிறப் மிக சிறப்பாக நடந்துச்சு. ஒவ்வொரு தடவை பொதுக்குழுக்கு முன்னால் பல சவால்கள் வைக்கப்படுது. அந்த சவால்களை எல்லாம் மீறி நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப அழகாக இந்த பொதுக்குழுவை முடிச்சிருக்கோம். அதே மாதிரி நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஜஸ்ட் ஒரு பொதுக்குழு மட்டுமே அல்லாமல் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பேரில் வந்து மூத்த கலைஞர்களை வந்து கௌரவிக்கிறது எங்களுடைய வழக்கமாக இருக்குது. அதில் சங்கரதாஸ் சுவாமி விருதுகள் வந்து விஜயகுமாரி அம்மாவுக்கு, டெல்லி கணேஷ் அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்கும் கொடுத்தோம். அது இல்லாமல் பத்து நாடக கலைஞர்கள் சினிமாவில் வந்து ரொம்ப நேரம் ரொம்ப நாளாக சேவை பண்ணவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு விழாவாக தான் நடந்து முடிஞ்சிருக்கு.
எலெக்ஷன்
தீர்மானங்கள் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அது அறிவிப்பு வரும், அது வரும் எல்லாம். ம் இல்லை, அது ஒரு நாங்கள் அதை சொல்லலை, ஒரு உறுப்பினர் வந்து அதை முன்மொழிஞ்சார்.
இருபத்தி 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 ச- ச- விதி எண் இருபத்தாறு இருபத்தேழில் எங்கள் பைலால ஒரு பொதுக்குழு நடந்தால் நாங்கள் பொதுவாக தீர்மானங்களை நாங்கள் தான் டிக்ளேர் பண்ணுவோம், அறிவிப்போம், அவங்கக்கிட்ட கருத்து கேட்டு ஆதரவு தெரிவித்த பிறகு அப்ரூவல் பண்ணுவோம். இங்கே வந்து என்னென்னா உறுப்பினர்கள் இருபத்தாறு இருபத்தேழில் ஏதாவது தீர்மானம் கொண்டு வரணும்னா கொண்டு வரலாம். அந்த உறுப்பினர் கொண்டு வந்து பேசுனதுலேயே எல்லாரும் அமோகமாக அதை வெட் நீங்கள் தகவல் கிடச்சிருக்கும், அதுவே அதை ஏற்றுக்கிட்டாங்க. அது இல்லாமல் தீர்மானத்தில் நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தில் அதையும் சேர்த்து மொத்தம் பத்து தீர்மானம், அந்த தீர்மானத்தையும் எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. இது முன் உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் இருக்கிறப்போ இதே மாதிரி த்ரீ இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க.
எஸ், ஆமாம், மூணு வருஷத்துக்கு எக்ஸ்டென்ஷன் இது அப்படியே. ஆ எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே. நீங்களே கேளுங்க, வெளியில இவங்கெல்லாம் இருந்தால் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, போய் கேளுங்க.
சார் உங்க சார் உங்க தலைமையிலான அணி சிறப்பா செயல்பட்டு போது தேர்தலை சந்திக்க ஏன் சார் தயக்கம்? உங்க தலைமையிலான அணி சிறப்பா செயல்பட்டு இருக்கு, ஏன் தேர்தலை சந்திக்க தயக்கம் சார்?
இல்லை, ஒவ்வொருத்தராக கேளுங்களேன். அண்ணா அண்ணா புரியல.
தேர்தலை சந்திக்க ஏன் தயக்கம்?
அது
அந்த கமிட்டி வந்து முக்கியமாக வந்து அஹ், நடிகர் சங்கம் வந்து ஜஸ்ட் மேல் ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, ஃபீமேல் ஆர்டிஸ்ட்க்கும் சேம் சரிசமம் தான். ஸோ நாங்கள் வந்து அந்த க கமிட்டி ஃபார்ம் பண்ணது என்னென்னா, வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா கண்டிப்பாக வந்து யாராக இருந்தாலும் தண்டனை அஹ், அது அது வந்து வி- விதிக்கப்பட்டிருக்கு, அது ப- கூறப்பட்டிருக்கு. ஸோ எங்களோட அந்த கோ- கோரிக்கை என்னென்னா, தயவு செஞ்சு வந்து க கம் ஏதாவது அந்த மாதிரி த தவறான அஹ், ந- அஹ், அஹ், விஷயம் நடந்ததுன்னா தயவு செஞ்சு வந்து இது தைரியமாக என் பின்னாடி நான் நடிகர் சங்கம் இருக்குன்ற அந்த நம்பிக்கையில் தயவு செஞ்சு வந்து எங்ககிட்ட எங்ககிட்ட சொல்லுங்கள். நாங்கள் வந்து நடவடிக்கை இமீடியட்டாக எடுப்போம். ஸோ சொன்னால் சொல்கிற வரைக்கும் தான் எங்களுக்கு தெரியும், சொல்லனா எங்களுக்கு தெரியாது. ஸோ
ஐந்து ஆண்டுகளுக்கு தயாரிப்பாளர் சங்கத்துல பரிந்துரை பண்ணி நடிக்கிறதுக்கு தடை விதிக்கணும் சொன்னோம். அது அந்த பரிந்துரை ஐந்து வருஷத்துக்கு அந்த சம்பந்தப்பட்ட புகார்
எது எது? ஆமாம் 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 அது ர- ரோ- ரோஹிணி மேடம் தலைமையில் அவங்க தான் சேர்பர்சனு. அது அதுக்கான விதிமுறைகள் என்ன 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 ஆ, ஆ, அதாவது ஆ, தண்டனைகள் ஆ, ப- கொடுக்கப்படணுன்றது விரிவாக போட்டிருக்கு அதில்.
அதாவது
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன்.
வணக்கம். இந்த கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருந்தது, அதை நாங்கள் வந்து தீர்த்தும் வச்சிருக்கோம். அது ஏன் உங்களுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னா அதனுடைய தன்மையே அதுதான், அனானிமிட்டி, யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தான் அதனுடைய தன்மையே. அது வந்து மீடியாக்கு முன்னாடி வந்து சொன்னாதான் நாங்கள் இந்த புகார்கள் எல்லாமே நாங்கள் சரி பண்ணிட்டு இருக்கோம், ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு கிடையாதுங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய பூதாகாரம் ஆயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும், தீவிரமான ரொம்ப ஸ்ட்ரிக்டான விஷயங்களை நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்றது நாங்கள் வந்து தீர்மானிச்சிருக்கோம். இதில் நடிகைகள் நடிகர்கள் மட்டும் கிடையாது, எல்லா இப்போ வந்து போஷ் அப்படின்னு இருக்கும் சில கார்ப்பரேட் இதாக இருக்கட்டும், எந்த தொழிற்சங்கத்தில் தொழிற்சாலையில் இருக்கட்டும், அதில் வந்து prevention of these commit sexual அட்ராசிட்டிஸ் அப்படின்றது தான். அந்த ப்ரிவென்டிவான நடவடிக்கைகள் நாம என்ன எடுக்கலாம் அப்படின்னு கூடி ஆலோசிச்சது நாங்க மட்டும் கிடையாது, வழக்கறிஞர்கள் சுதா ராமலிங்கம், அதன் பிறகு இன்னொரு ரெண்டு மூணு பேரை நம்ம நாங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கவுன்சிலர்ஸ், அதுக்கப்புறம் என்ஜிஓ சார்ந்தவங்க, அதாவது ஜெண்டர் இஷ்யூஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, என்ஜிஓஸ் சார்ந்தவங்க, இவங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த கமிட்டியில இருக்கும். அப்ப எங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கறதுக்கு ஒரு நம்பரையும் அனுப்ப போறோம். அந்த அதே மாதிரி வந்து இமெயில் ஐடியும் உருவாக்கி இருக்கோம். இது வந்து இந்த நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே அனுப்பப்படும். மிக முக்கியமாக பெண் உறுப்பினர்களுக்கு அனுப்பப்படும். உடனடியாக நீங்க வந்து இந்த நம்பருக்கு தெரிவிச்சீங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த பிரஸ் மீட் மூலமாக கூட, உங்கள் மூலமாக கூட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நடிகர் சங்கத்துல இருக்கிற பெண் உறுப்பினர்கள் அனைவருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னவா இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி வரும், அந்த நம்பருக்கோ இல்லைன்னா இமெயில் ஐடிக்கோ நீங்க உடனடியா புகார் அளிக்கலாம். தைரியமா இருங்க. உங்களை அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான அத்துமீறலையும் நீங்க சகிச்சுக்க வேண்டியது இல்லை. இதன் மூலமாக நான் சொல்றேன். அதுக்கப்புறம் இது ஆக்ஷன் எப்படி எடுக்க போறோம் அப்படின்றது வந்து நாங்க அந்த ஒரு தீர்மானங்கள்ல நீங்க உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். முதல்ல வந்து எங்க சங்கத்தின் சார்பாக ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசி இப்படியான ஒரு புகார் உங்க மேல வந்திருக்குங்க அப்படின்னு நம்ம பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு அப்பா நம்ம செய்த தப்பு அப்படின்ற ஒரு உணர்வு வரும். அதுக்கப்புறம் அதை விசாரிச்சுட்டு அது உண்மை எங்கும் பட்சத்தில் ஐந்தாண்டு காலம் இவர்களை வந்து இந்த நம்ம சினிமாவில நடிக்க வைக்க கூடாது அப்படின்றத நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு பரிந்துரைக்க போறோம், கேட்டுக்க போறோம். ஆனா சங்கம் உங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு எல்லா பெண் நடிகர்களுக்கும் நாங்க இங்க இதன் மூலமா சொல்லிட்டு இருக்கோம். நீங்க பயப்படாம, எதுக்குமே நீங்க பயப்பட தேவையில்லை. உடனடியா புகார் அளிச்சீங்கன்னா ஆக்ஷன் எடுக்கப்படும்.
இந்த கமிட்டியோட பேரு, எத்தனை பேர் உறுப்பினர்கள்?
சார் அதுதான் வெளியே தெரியப்படுத்த போறது இல்லை சார். இப்ப உங்களுக்கு வந்து புகார் ஏற்கனவே வந்திருக்கு இல்லைங்களா, அந்த புகார்கள் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா? இல்ல அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப வந்து நிறைய பேருக்கு மேல வந்து புகார் வந்திருக்கு, அதுக்கு நாம ஒண்ணுமே சொல்லாம இருந்துட்டாலும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. சமூகத்துல இருக்கிற எந்த பெண்ணும் அந்த மாதிரியான ஒரு பயத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்றதுதான். சோ நம்ம என்ன செய்யறோம்னா, அவங்க எல்லாம் நடிச்சுக்கிட்டே இருக்காங்க, புகார் அளிச்சிருக்காங்க, நாம வந்து ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கோம், அவங்களுக்கு வந்து எல்லாம் சொல்லியிருக்கோம்.
அமலா பால் கொடுத்துருக்காங்க.
அந்த பேரு சொல்லணுமான்னு தெரியல, வேண்டாம், பேர் சொல்ல வேண்டாம் இப்போ. அப்ப அதனால வந்து அவங்க நடிக்காம இருந்ததே கிடையாது. அதனால அதை சொல்லி பயமுறுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளும் சொல்ல வேண்டாம் இல்லையா? ஆஹ்
ஊடகங்கள் முன்பாக சென்று இந்த புகார்களை கூற வேண்டாம், டிஆர்பிக்காக ஊடகங்கள் அதை பயன்படுத்துது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்து, அது சரியானதா?
ஆமாங்க. இல்ல சார், நான் ஒரே ஒரு விஷயம் நான் கேக்குறேங்க, ஒரே ஒரு நிமிஷம். நீங்க கேட்ட கேள்வி எனக்கு தெரியுதுங்க.
கேள்வி முழுசா இப்பதான் நம்பர் கொடுக்க போறேன்றீங்க, இப்பதான் மெயில் ஐடி கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
ஆ
இதெல்லாம் இதன் பிறகுதான் இருக்கு. முன்னாடி கமிட்டிகள் இருந்தாலும்
நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கு சார்.
வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் ஊடகங்கள் முன்பு அந்த புகாரை வைக்கும் பொழுது ஒரு நம்பிக்கையோட வைக்கிற அந்த நபர்களையும் ஏன் வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு ஃப்ரேம் பண்றதும், ஊடகங்கள் டிஆர்பிக்காக பயணம் பண்ணுது அப்படின்னு ஒரு வைக்கிறதும், இவ்வளவு தொழிலாளர்கள் ஒர்க் பண்றப்ப அதை டிஆர்பின்ற அந்த ஒரு வார்த்தைக்குள்ள அடக்கிறது, அது உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்காத ஒரு விடயம். அது சரியா?
சரி, நான் இங்க என்ன சொல்றேன்னா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த மாதிரியான அத்து மீறல்களோ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளோ எந்த துறையிலே வந்தாலும் பெருசுபடுத்துறதை விட சினிமா துறையில இருக்கிற பெண்கள் மேல வந்திருக்கிற புகார்களையோ இல்ல அவங்களுக்கு நடந்திருக்கிறதோ இல்லையோ அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே அதை வந்து மிகப்பெரிய ஒரு பூதாகாரம் ஆக்குறதோ, ஏன்னா சென்சேஷனலிசம் அப்படின்றது சினிமா நடிகர்களுடைய பெயர்கள் வந்தால் மட்டும்தான் அதிகமா ஆகுது அப்படின்றதுனால மிகப்பெரிய அருவருக்கத்தக்க விதத்துல வந்து எங்க பெண்களை பத்தி நடிகர்களை பத்தி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறதும் இதை வந்து நான் எங்களுக்கு எவ்வளவு புண்படும் அப்படின்றது உங்களுக்கு தெரியல. ஏன்னா வந்து எத்தனையோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப வந்து கிருஷ்ணகிரியில பதிமூணு வயசு பெண்கள் இருக்கு, பதிமூணு பேரை வந்து மிகப்பெரிய அத்துமீறல் அந்த ரேப் நடந்திருக்கு. அதை வந்து சென்சேஷனலைஸ் பண்றதுக்கு ஆனா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. போகிறத விட இங்க வந்து புகார் அளிக்காமல் இதை வந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு பேசுறத திரும்ப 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 எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எல்லா ஊடகங்களையுமே போடுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா எங்க சினிமாக்காரங்களை பத்தி பேசினா மட்டும்தான் அதிகமாக உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் இருக்காங்க அப்படின்றது நீங்களும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இல்ல, இந்த பார்வையாளர்கள்
இப்போ நான் நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் பல நான் என்ன சொல்றேன் இப்ப வந்து உங்ககிட்ட வந்து எந்த ஊடகத்துக்கு முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறவங்க கூட அவங்க அந்த காலத்துல புகார் அளிச்சாங்களா அப்படின்னு நம்ம கேட்கணும். இப்ப நாம என்ன சொல்றோம்னா இப்ப நம்ம கிட்ட இந்த இந்த ரூல்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட் ரூல்ஸ் இருக்கு அப்படின்னு ஒரு தைரியம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு கொடுத்திருக்கிற இடத்துக்கு நடிகர் சங்கம் மட்டும்தாங்க போயிருக்கு. வேற எந்த துறையிலுமே வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்மானங்கள் எடுத்திருக்கா அப்படின்னு நீங்க பாருங்களேன்.
என்னோட கேள்வியை உள்வாங்கி பார்வை பார்வையாளர்களுக்காக இல்ல பார்வையாளர்
மேடம் மேடம் அதுல மேடம் இப்போ ஒரு இப்போ நடிகை ராதிகாவை தவிர
பார்வையாளர்களுக்கும் வந்து எங்களை மேல வந்து எதையாவது எதையாவது சொன்னா பாக்குறதுக்கு தான் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்க. அது வந்து கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பார்வையாளர்களுக்காக தான்
அதை விடுங்க, வாங்க நீங்க வாங்க தம்பி. நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல, அதாவது தேர்தலில் நிக்கிறதுக்கு வந்து அச்சப்படுறீங்களான்னு கேட்டீங்க. இந்த பொதுக்குழுல வந்து மறுபடியும் தேர்தல் வேண்டாங்க உறுப்பினர் எல்லாம் முடிவு எடுத்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டுகளை நம்ம செஞ்சுட்டு செயல்பாடுகளை பார்க்கறாங்க. இன்னும் வந்து இது வந்து பொதுக்காரியம், என்ன முழுக்க முழுக்க பொதுக்காரியம். நீங்க எப்ப வேணாலும் வரலாம், என்ன வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மக்கள் உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமா சேர்ந்து இந்த தேர்தல் வேண்டாம், அதற்கு ஒரு பொருட்செலவு வருது. கிட்டத்தட்ட அது ஒரு இருபது முப்பது லட்சம் இந்த செலவு பண்ண தேர்தலுக்குன்னு. ஆல்ரெடி இங்க வந்து சங்கத்துல வந்து நாங்க அங்கங்க டொனேஷன் நடிகர்கள்ட்ட வாங்கி டெபாசிட் வாங்கி லோனை போட்டு இப்படிதான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால சங்க உறுப்பினர்கள் எங்கள் செயல்பாடுகள் மீது நிர்வாகத்தின் மீது நம்பிக்கை வைத்து இந்த தேர்தல் வேண்டாம், அதுக்கு நீங்க செலவு பண்ற காசை நீங்க சங்கத்துக்கு உறுப்பினர்களுடைய நலனுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டுருவாங்க. அதனாலதான் அவங்களோட தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்.
எதிரணியினர் வந்து எதிர்ப்பு இருக்கும் பட்சத்தில் தேர்தல் நடக்குமா சார்?
என்னப்பா
உங்களுக்கு இந்த இந்த
தேர்தல் வந்தா சந்திக்கப்படும் தம்பி, அதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏற்கனவே நம்ம சந்திச்சு தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம், அதனால அது பிரச்சனை இல்லை.
அடுத்த ஆண்டு
ஆ.
ஹேமா கமிட்டி அறிக்கைக்கு அப்புறம் ஏதாவது புகார் வந்திருக்கா? அது உண்மை என்கொயரி நடக்கா? அப்புறம் வந்து ஒரு விஷயம் சொல்லுவீங்க, ஐந்து ஆண்டு தடை, நாங்க தயாரிப்பாளர் சங்கத்துக்கு லெட்டர் எழுதணும், அவங்க உறுப்பினர் அவங்க இதான நடவடிக்கை எடுப்பாங்க, நீங்க தானே ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேன்னு சொல்லணும். நீங்க ஏன்
அது அதனுடைய மீனிங் அதுதான்.
அதாவது அதான் மீனிங். புகார் இப்போ வரைக்கும் எதுவும் வரல, வரக்கூடாதுதான் முக்கியம். வரக்கூடாது, அந்த மாதிரி புகார்கள் வ- வ- வரக்கூடாதுன்னு தான் எதிர் எதிர்பார்க்குறோம்.
இந்த புகார்கள் வந்து காலதாமதமா வருதா? புகார்கள் வந்து காலதாமதமா வருதா?
இல்ல இல்ல அது அஞ்சு ஆண்டுகள் நான் வந்து ஒத்துழைக்க போறதில்லைன்னா நேரடி பாதிப்பு முதல்ல தயாரிப்பாளர்கள் தான்.
பாலியல் புகார்கள் வந்து காலதாமதமா வருதா?
ஸோ அவங்களுக்கு அது வந்து
நீங்களே நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்லை, நாங்களே நடவடிக்கலாம். நடவ ஏன்னா ஏன் வந்து அது தயாரிப்பாளர்கிட்ட நாங்கள் வந்து பரிந்துரை பண்றோம்னா, நீங்க என்ன கேட்டீங்க, நீங்களே வந்து ஒத்துழைக்காம இருக்கலாமே, அதனுடைய அடிப்படை அர்த்தம் அதுதான். நாங்க ஒத்துழைக்காம இருப்போம், அதனுடைய நேரடி முதல் பாதிப்பு வந்து தயாரிப்பாளருக்கு தான் போகும். ஆக அவங்களுக்கு வந்து இது வந்து இது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இந்த பாலியல் விரோதம் பேச பல நடிகர்கள், குறிப்பா ராதிகாவை தவிர பல நடிகர்கள் வந்து பெய்டு இன்டர்வியூன்னு சொல்லி தான் பணம் வாங்கிட்டு தான் சார் மீடியாக்களை பேசிட்டு இருக்காங்க. மீடியாக்கள் தேடி யாரையும் போய் பேட்டி எடுக்கல. பல நடிகைகள் ராதிகாவை தவிர பேசுற எல்லாருமே வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து மீடியாவில் பேசவே வராங்க. நாங்களா வந்து யாரையும் டிஆர்பி பேச பேட்டி எடுக்க போகல.
இல்ல, அதுதான் தோழர் பேசுனதை முடிக்காம நீங்க மைக்க வாங்கினதை ஃபர்ஸ்ட் தப்பு.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
அது அவமரியாதை பண்ற மாதிரி அவர் பேசி முடிக்கவே இல்லை,
தம்பி, அது
இல்ல சார், இதுதான் உண்மை.
அண்ணன் போதும்னு மைக்க வாங்குறாரு, அது தவறு.
டிஆர்பிக்காக எந்த மீடியாவும் தேடி போகல.
எங்க மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறப்ப நாங்க மறுப்பு
பல நடிகர்கள் நடிகர்கள் வந்து பணம்
இல்ல
தெரிவிக்கிறோம்.
வாங்கி தான் பேசுறாங்க.
சரி
வேற வேணா நான் சொல்றேன்.
டிஆர்பிக்காக உழைக்கணும் தோழர்களை அசிங்கப்படுத்துறதுன்றது தவறு.
சரி, இல்ல இல்ல இல்ல
இல்லை இல்லை.
தோழர் வைக்கிறக்கூடிய அந்த
ஒரே நிமிஷம், என்ன அதை எடுங்க, அதை எடுங்க. இல்ல உங்களை தோழர் தோழர் நீங்க தோழர்னு கூப்பிட்டதுனால அதே ஒரு உரிமையோட நான் உங்களை வந்து ஒரு கேள்வி கேட்கிறேன். யாருமே இந்த சேனல்ஸ் வந்து நாங்க கேட்கல, அவங்களா வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றீங்கல்ல. இது ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை சேனல்ஸ் ஃபோன் பண்ணி எங்களை கூப்பிட்டாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க, இன்னும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து சில உண்மைகள் தெரியாம ஏதோ உண்மைகள் யாரோ சொன்னதை வச்சுட்டு அதனுடைய அந்த ஒரு தலைப்பை வந்து வேற விதமாக வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சுட்டு அந்த மாதிரியான வார்த்தைகள் உபயோகிக்கிறது, ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் உபயோகிச்சுட்டு இருக்கிற சேனல்ஸை பத்தி எங்களுக்கு இந்த மாதிரியான புகார் இருக்கிறது ரொம்ப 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 நியாயமானது. அதை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய சொந்த சொந்த வாழ்க்கையையும் பாதிக்கிற மாதிரியான வார்த்தைகளை நீங்க உபயோகிக்கிறீங்க எல்லா சேனல்ஸ்ல இருந்தும் நீங்க போடுற போது. அது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதையும் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட போய் வந்து பேச வேண்டாம்னு ஏன் சொல்றேன்னா, நீங்க யாராவது அதுக்கு தீர்வு சொல்ல முடியுமா? நீங்க சொல்லுங்களேன். ஒரு யாராவது ஒரு பெண் வந்து உங்க முன்னாடி வந்து பேசுறாங்கன்னா அதற்கான தீர்வு நீங்க கொடுக்குறீங்களா? இல்ல இல்ல. பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தி பொதுமக்கள் ஏதாவது தீர்வு காண முடியுதா? இல்ல இல்ல. அது தீர்வு காண முடிகிற ஒரு சங்கமாக ஒரு அமைப்பாக நாங்க இருக்கோம். அதனால எங்க கிட்ட முதல்ல வந்து சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கான இடத்துல நாங்க தான் இருக்கோம். மீடியாக்கள் கிடையாது, பொது சமூகமும் கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், முதல்ல எங்க கிட்ட வந்தீங்க இந்த பிரச்சனை தீரணும் தானே. யார் எந்த பெண்ணுக்கு நடந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எதிராக நம்மளை தட்டி கேட்கறதுக்கு ஒருத்தங்க போய் கேட்கறது அப்படின்ற இடத்துல யாரு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க வாங்க அப்படின்னு நாங்க சொல்றதுல எந்த தவறும் இருக்கிறதா எனக்கு தோண தோணலை தோழர்.
எத்தனை பேர் ஊடகங்களுக்கு போன பெண்களை அழைச்சி நீங்க ஏன் ஊடகங்களுக்கு
நாங்க அழைக்கிறது இல்லைங்க தோழர். தோழர் நான் என்ன சொல்றேன்னா, அனைவரையுமே நாங்க கூப்பிட்டு, உங்களுக்கு தெரியுமா தோழர் நாங்க பேசலன்னு?
தவறான செய்தி வெளியிட்டு இருந்தாலும்
தோழர் உங்களுக்கு தெரியுமா நாங்க பேசலன்னு?
அதை நீங்க வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை.
எக்ஸாக்ட்லி, அதனால உங்களுக்கு தெரியல.
இல்ல டிஆர்பிக்காக உடைக்கிற டிஆர்பிக்காக ஊடகங்கள் செயல்படுதுன்னு நீங்க சொன்ன அந்த வார்த்தை இருக்குல்ல, அது தவறானது.
எல்லா ஊடகங்களும் கிடையாதுங்க. ஆனா நிறைய பேர் வந்து இப்படி தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க.
சார் சார் இல்லை இல்லை சார் சார் ஒரு நிமிஷம் சார். சார் சார் இப்போ நடிகர் சங்கம் சம்பந்தப்பட்ட பொதுக்குழு நடந்திருக்கு. இது சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. நான் இவர் வந்து கேட்கறதுக்கு நம்ம பேசணும்னா அது வேற வேற மாதிரி பேச வேண்டிய வரும். ஏன்னா நானே பாதிக்கப்பட்டவன் நானே பாதிக்கப்பட்டவன் என்ன நான் தயவு செஞ்சு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த நோக்கம் வந்து பொதுக்குழு நடந்திருக்கு, பொதுக்குழு சம்பந்தப்பட்டமான நியாயமான கேள்விகளை கேளுங்க. அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
ஆ என்னது தவறா பேசுறவங்களே சொல்றாங்கப்பா, தவறா பேசுறவங்க சொல்றாங்க.
ஓகே, ஒரு சில ஊடகங்கள் தவறான தலைப்புகள் போடுறதோ தேவையில்லாத விஷயங்கள் பேசுறதும் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகேங்களா? எல்லா ஊடகங்களும் கிடையாது, ஒரு சில ஊடகங்கள். அணு கண்டிப்பா தோழர், நீங்க ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க? கண்டிப்பா
அதான் சொல்லிட்டாங்கல்ல.
த- தம்பி த- த- தம்பி தம்பி அஹ், த-
இல்ல, நீங்க கேக்குறது நல்லா இருக்கு. எந்த பத்திரிக்கை அதேதான் வலதுசாரி கேக்குற அதே கேள்வி நீங்க கேட்டது நல்லா இருக்கு. எந்த பத்திரிக்கை, எந்த ஊடகம், எல்லாத்தையும் சொல்லி தானே உள்ள வந்திருக்கோம். நீங்களும் கேட்கறது நீங்க கேட்டது அருமையா இருக்கு.
இல்ல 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 தம்பி, நான் சரி.
இப்படி எதிர்பார்க்கல, இப்படி கேட்பீங்கன்னு எதிர்பார்க்கல.
ஏப்பா
எந்த ஊடகம்னு
பில்டிங் போயிட்டு இருக்கு, நல்லபடியா போயிட்டு இருக்கு.
இல்ல, தவறாத கேட்டோமா?
இல்லைங்க, கேட்கலங்க.
ஜெயா டிவி ரிப்போர்ட்டர் நித்யானந்தம் பேரு, என் பேரு ஜெயா டிவி ரிப்போர்ட்டர் நித்யானந்தன்.
நன்றி.
தவறாத கேள்வி கேட்டிருக்கோமா? ஆமா, சரி. அதுல என்ன இப்ப அதுல கேட்டதுனால என்ன சாதிக்க போறீங்க?
இனியா
இல்ல என்ன இருக்கு அதுல? தவறாத கேள்வி கேட்டிருக்கனா? இல்ல இல்ல, எங்க போனாலும் அது என்ன டிவி
சரி,
இல்ல, யாரு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லையே.
எல்லா
ஸோ பில்டிங் போயிட்டு இருக்குங்க. இப்போ கடந்த சரி நான் பேசுறேன், நன்றி. இப்போ
please please done done brother brother
இப்போ வந்து ஜனவரி மாதம் எங்களுக்கு வந்து லோன் சாங்ஷன் ஆச்சு. அது திரும்ப பில்டிங் தொடங்குறதுக்கே நாலு மாசம் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. ஏப்ரல் மேல இருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். இப்போ அஞ்சு வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸ், பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட்லேருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க, சில பேர் வரல. அப்படிங்கிறப்ப புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ள வந்துட்டதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும். அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த மூணு மாசமா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறதான் இப்போ திட்டமா இருக்கு. ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. அவங்க கொடுத்துருக்க டேட் மார்ச், மார்ச்குள்ள முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எவ்வளோக்கு எவ்வளோ செலவை குறைக்க முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ வேகமா முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துட்டு இருக்கோம்.
பிஃபோராகவே முடிக்கணும்.
கண்டிப்பா more than thirty to forty percent நீங்க வெளியில போய் நீங்க விசாரிச்சீங்களே தெரியும்.
லெட்ரு கொடுத்துருக்கோம்,
உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளோ, இப்போ வாங்கின சம்பளம் எவ்வளோ, நீங்க வாங்கின மண்ணு வேற எவ்வளோ, இன்னைக்கு எவ்வளோ, இரும்பு எவ்வளோ, இன்னைக்கு எவ்வளோ. முக்கியமா சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு. தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் மேல போயிடுச்சு. அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிருக்கோங்க. எல்லா எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கிறோம். எதுங்க தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்டுக்கு மேல போயிடுச்சுங்க. அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் ஏன்னா பில்டிங் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் எவ்வளவு வந்திருக்கு.
இல்லைங்க, அது எல்லாமே
ஏன்னா இன்னும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், முடியும் போது நான் உங்களுக்கு சொல்றேன்.
டென்டேட்டிவாக தான் இப்போ சொல்ல முடியும்.
அதாங்க அவங்க மார்ச் தான் கொடுத்துருக்காங்க.
கலை நிகழ்ச்சிக்கு வந்து பேசிட்டு இருக்கோம்.
ஆமா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்கு. ஸோ அது அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க, வந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பேசுவோம். அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறதா அது ஒரு முயற்சி. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது. அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இனி தொடரும். அதுக்கு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும். வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் இப்பவே கேட்டு
நாடகமா நடிக்கிறதுக்கு அவங்க திட்டம் விருப்பப்படுறாங்க.
அடுத்தடுத்து கேளுங்க, நீங்க மட்டும் கேட்டுட்டு என்ன?
இன்னைக்கே டேட் தெரிஞ்சு நைட் ரிலீஸ் பண்ணிடணும்.
ஆ
ரிப்ளை நீங்க சொல்லிடுறீங்களா சார்?
ஆ ஆமா ஆமா, நன்றி, வணக்கம்.
சொல்லிடுறேன். அதாவது ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து நமக்கு ஒரு பத்து குறிப்புகள், பத்து டிமாண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க.
டிமாண்ட்
அதுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்டெல்லாம் கலந்துரையாடி ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் அவங்க வச்ச டிமாண்ட்ஸ் ஒன்று இருக்கு. நடிகர்களுக்கு தயாரிப்பாளர் மேல சில குறைகள் இருக்கு, சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தி ஏழு பாயிண்ட்ஸ் அவங்க நாங்க திருப்பி ரிப்ளையா கொடுத்துருக்கோம். தனுஷ் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க, அதுக்கும் ரெண்டு பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம். ஸோ இனி வந்து எங்க சைட்ல இருந்து எல்லாத்தையும் நாங்க அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இனி அவங்க தான் சீக்கிரமா முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாம தொழிலை வந்து அலோவ் பண்ணணும்.
அடுத்து இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங், அவங்க மீட்டிங் போட போறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கோ நாளைக்கோ மீட்டிங் போடுறாங்க. டிஸ்கஸ்ல நாங்கள் ஸ்மூத்தாக முடிச்சுப்போம்.
நீ அங்க போயிட்ட? சரி சொல்லு. அது ஒவ்வொரு வாட்டி எல்லாத்தையுமே நம்ம பப்ளிக்ல சொல்லியிருக்கோம். திரும்ப இங்க ரிப்பீட் பண்ணணுமான்னு சொன்னீங்கன்னா, நான் கமல் சார் கொடுத்துருக்காங்க, நெப்போலியன் சார் கொடுத்துருக்காங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ், நான் என்ன மட்டும் மிஸ் பண்ணிடுறீங்க சார்.
அந்த புத்தகத்துல அவர் கையில வச்சிருக்க புத்தகத்துல இருக்கு.
நான் கொடுத்துருக்கேன். நீங்க கொடுத்த புக்லயும் அது இருக்கு.
இல்ல
ஸோ எல்லா விஷயமும் பல தடவை இதை பத்தி நம்ம சொல்லிட்டோம். பட் மறுபடியும் அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா அவங்களால இந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறது இல்லை. பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கொடுத்து அதை சேர்ந்து செய்ய வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்குது. ஏன்னா நாங்க எல்லாரும் இங்க ஒர்க் பண்ணிட்டே இருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, தேவைகள் வந்துட்டே இருக்கு, அதை ஹேண்டில் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா நாங்க ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்றதும் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும்.
சார், இந்த சங்கத்துக்காக உழைத்த ராதா ரவி சார் சங்கத்துல இல்ல
ஆமா, மத்தவங்க கடனா கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கடனாக கொடுத்துருக்காங்க. அதில் வர இன்ட்ரெஸ்ட்டை நாங்கள் யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
விஜய் சார் வந்து ஆமா.
சார். இந்த சங்கத்துக்காக உழைத்த ராதா ரவி சார் சங்கத்துல இல்ல, சரத்குமார் சார் இல்ல, இப்ப பாக்யராஜ் சாரும் இல்ல அப்படின்னு ஒரு பேச்சு வந்து உண்மையா? இப்படி நீக்கிறது சரியா? ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட அஞ்சு பத்து வருஷம் உழைச்சிருக்காங்களா?
இல்லை, ஒரு நிமிஷம். ராதாரவி சார் இல்லை, உங்க சரத்குமார் சார் இல்லைங்கிறது ஏன் என்ன என்பது இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன் அவங்க நாங்கள் உள்ளே வந்தது, எதுக்கு எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போனோம்னு கோர்ட்டு மூலியமா கேஸ் போச்சு, அதன் மூலியமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும். திருப்பி இப்போ கேட்கறதுனால சொல்றேன்.
பாக்யராஜ் சார்.
பாக்யராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாக்யராஜ் கூட சேர்ந்து ஒரு இரண்டு உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாரையும் அண்ணன் தம்பி மாதிரி எல்லாரும் ஒன்றா வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணியிருந்தோம் அவங்க எல்லாருமே. அப்படி இருந்து நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மெயினாக வச்சு எங்களை முழுக்க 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 குற்றம் எங்க மேல எழுதி தவறா எழுதியிருந்தாங்க, வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க, கடிதமாகவே எல்லாருக்கும் அனுப்பிச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு. ஸோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது இது ராதாரவி தான். அந்த பைலாவை உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான். அந்த சட்டத்தில் தான் இப்படி பேசினா நடவடிக்கை எடுக்கலாம்னு அந்த சட்டத்தை தான் சொல்லுது. அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், வேற ஒன்றும் இல்லை. Thank you.
நன்றி நன்றி நன்றி.